தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். தினம் ஒரு மந்திரம் திருமந்திரம், அதுவே நம் வாழ்க்கையை அமிழ்தாக்கும் அருமந்திரம். நானும் நின்றேத்துவன் நாள்தோறும் நந்தியை தானும் நின்றான் தழல்தான் ஒக்கு மேனியன் வானில் நின்றார் மதிபோல் உடல் உள் வந்து ஊனில் நின்றாங்கே உயிர்க்கின்றவானே. இறைவன் திருவருளால் நாள்தோறும் குருவாக இருக்கும் சிவபெருமானை வழிபட்டு நிற்கின்றேன். அவன் அருளால் தான் அவன்தாள் வணங்கி நிற்கின்றேன். எம்பிரான் சிவப்பாய் எரியும் நெருப்புத் தழல் போன்ற பிரகாசத்துடன் எம்முடன் நிற்கின்றான். இருள் வானத்தில் வெளிச்சம் தரும் முழு மதியை போல அவன் அடியவர்களின் உடலினுள் ஊடுருவி உயிருக்கு உயிராக நிற்கின்றான். அஞ்ஞான இருளை அகற்றி மெய்ஞான ஒளியை ஊட்டி மகிழ்விக்கின்றான். ஓம் நமச்சிவாய சிவாய நமக.